தமிழுக்கும் தமிழ் பேசும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் பூவிழி. தமிழ் இலக்கணத்தில் இன்று எச்சவினைகள், vinaimutru, வினையால் அணையும் பெயர் எப்படி வருகின்றது என்று பார்க்க போகின்றோம். எச்சவினை என்றால் ஒரு எழுவாயின் செயல் முழுமை பெறாது நிற்கும் வினை சொல் எச்சவினை எனப்படும். இது இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவாக வருகின்றது. எச்சவினையை குறைவினை என்றும் அழைப்பர். இந்த எச்சவினையை பெயரெச்சம், வினையெச்சம் என்று ரெண்டு வகையாக வகுத்து கூறலாம். பெயரெச்சம் என்பது காலமும் செயலும் தோன்றி வினைமுற்றுக்கு வர வேண்டிய இடத்தில் பால் தோன்றாமல் நிற்கும் குறை சொல்லே பெயரெச்சமாகும். பெயரெச்சத்தின் விகுதிகளாக அ, உம் என்பன அமைகின்றன. எடுத்துக்காட்டாக விழுந்த, பாடிய, ஓடிய, அழுத, உடைந்த, குரைத்த, சிரிக்கின்ற, துள்ளும், ஓடும் என்பவற்றை காட்டலாம். இங்கே விழுந்த மரம், பாடிய பிள்ளை, ஓடிய சிறுவன், அழுத குழந்தை, உடைந்த போத்தல், குரைத்த நாய், சிரிக்கின்ற பெண், துள்ளும் முயல், ஓடும் மாடு என்றவாறு பெயர் சொற்கள் தொடர்ந்து வருவது பெயரெச்சமாகும். வினையெச்சம் எனும்போது செயல் மட்டும் காட்டி வினைமுற்றுக்கு வேண்டிய பால் காட்டாது குறையாக நிற்கும் சொல் வினையெச்சமாகும். வினையெச்ச விகுதிகளாக இ, உ, இ என்பன அமைகின்றன. எடுத்துக்காட்டாக குடித்து, தூக்கி, வந்து, படித்து, ஓங்கி, கலங்கி என்பவற்றை பார்க்கலாம். குடித்து முடித்தான், தூக்கி எறிந்தேன், வந்து சேர்ந்தனர், படித்து முடித்தனர், ஓங்கி அடித்தாள், கலங்கி துடித்தாள் என்பவற்றை காட்டலாம். இங்கே வினை சொற்கள் தொடர்ந்து வருவதை அவதானிக்கலாம். அடுத்து vinaimutru endral enna என்று பார்த்தால், ஒரு எழுவாயின் செயல் முற்று பெற்று நிற்கும் சொல் vinaimutru எனப்படும். இது தொழிலையும் காலத்தையும் வெளிப்படையாகவோ குறிப்பாகவோ உணர்த்தி திணை பால் காட்டும் விகுதியோடு முற்று பெற்று நிற்கும் சொல்லாகும்.
எடுத்துக்காட்டாக, நான் படித்தேன், படிக்கின்றேன், படிப்பேன். நாங்கள் உழைத்தோம், உழைக்கின்றோம், உழைப்போம். நீ வாங்கினாய், வாங்குகின்றாய், வாங்குவாய். நீங்கள் பாடினீர்கள், பாடுகின்றீர்கள், பாடுவீர்கள். அவன் நடித்தான், நடிக்கின்றான், நடிப்பான். அவள் அடித்தாள், அடிக்கின்றாள், அடிப்பாள். அவர்கள் சிரித்தார்கள், சிரிக்கின்றார்கள், சிரிப்பார்கள். அது ஓடியது, ஓடுகின்றது, ஓடும் என்றவாறு அமைகின்றது. அடுத்ததாக வினையாலணையும் பெயர் பற்றி பார்க்க போகின்றோம். ஒரு வினை சொல்லிலிருந்து உருவான பெயர் சொல் வினையால் அணையும் பெயராகும். எடுத்துக்காட்டாக படித்தவன் வென்றான் என்பதை காட்டலாம். இங்கே படித்தவன் என்பது வினையால் அணையும் பெயராகும். இப்போது வரை என்ற வேர்ச்சொல்லை எடுத்துக்கொண்டால் வரை என்பதில் பெயரெச்சம் வரைந்த, வினையெச்சம் வரைந்து, vinaimutru வரைந்தான், வினையாலணையும் பெயர் வரைந்தவன் என்பதாக அமைகின்றது. பெயரெச்சம், வினையெச்சம், vinaimutru, வினையால் அணையும் பெயர் என்பவற்றை பார்த்தோம். விளங்கி இருக்கும் என நினைக்கின்றேன். இன்னும் ஒரு இலக்கண பகுதியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.